வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் உளவியல் என்பதையும் உளவியல் அழுத்தம் என்ற செய்தியையும் மிக அதிகமாக பழக்கத்திலும் புழக்கத்திலும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று சிக்கல்கள் வந்துவிட்டாலே மிகப்பெரிய உளவியல் அழுத்தத்திற்கு உள்ளானவர்களாக இருந்து நம்மை சுற்றி இருப்பவர்களையும் அந்த அழுத்தத்திற்கு உள்ளாக்குகிறோம். திருக்குறளுடைய நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது குறள் இவ்வாறு சொல்கிறது: மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும் என்று சொல்கிறது. மனநலம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஆக்கத்தை தரும். நல்லவர்களோடு இணைந்து பழகுகிற இனநலம் இருந்தால் எல்லா விதமான புகழையும் அது வாழ்விலே கொண்டு வந்து சேர்க்கும் என்பது இந்த திருக்குறளுக்கான எளிய விளக்கம் ஆகும். இவ்வாறு நாம் சுற்றியிருப்பவர்களிடத்திலே நாம் நமது நல்ல உணர்வுகளையும் கெட்ட உணர்வுகளையும் ஒரு சேர கடத்தி கொண்டே இருக்கிறோம். திருக்குறளின் தொண்ணூறாவது குறள் இது. நம் எல்லோருக்கும் தெரியும். மோப்ப குழையும் அனிச்சம், முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து என்று வள்ளுவர் சொல்கிறார். ஒரு வீட்டிற்கு வருகிற விருந்தினரை வரவேற்கிற போது நம் முகத்திலே இருக்கிற மகிழ்ச்சியை கொண்டோ வருத்தத்தை கொண்டோ இருக்கிற முகக்குறியீடுகளை கொண்டே விருந்தினர்கள் முகமலர்ச்சி அடைவார்கள் அல்லது முகத்தளர்ச்சி அடைவார்கள் என்பது வள்ளுவ பேராசான் காட்டுகிற வழியாகும். விவேக சிந்தாமணி என்கிற நூலிலே ஒரு பாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பு இல்லா கூடிட்டாலும் உண்பதே அமுதமாகும். ஒரு வீட்டிற்கு போகிறோம், மாமா வீடு, அத்தை வீடு, பெரியம்மா வீடு. ஆனால் அவர்களிடத்திலே மிகுந்த வறுமையிலே இருக்கிறார்கள். மிகுந்த அன்பு பாராட்டுகிறார்கள். தம்பி, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் இளைச்ச மாதிரி இருக்கிற அப்படின்னு கேட்டு உட்கார வைத்து அவர்கள் எதை தருகிறார்களாம்? உப்பு இல்லாத கூழை தருகிறார்களாம். அதை சாப்பிடுகிற போது அமுதத்தை சாப்பிடுவது போல இருக்குமா. ஆனால் வேறொரு பணக்கார உறவினர் வீட்டுக்கு செல்கிறோம். அங்கே என்ன செய்கிறார்கள் என்றால், முப்பழமொடு பால் அன்னம் முகம் கடுத்து ஈவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே. மூன்று வகையான பழங்கள் மா, பலா, வாழையினுடைய பகுதிகள் நமக்கு வைக்கப்படுகின்றன. பால் சோறு தரப்படுகிறது. ஆனால் மேஜையிலே உணவு பரிமாறுகிற போதே கரண்டியின் சப்தம் கேட்கிறது என்று சொன்னால் முன்பு இருக்கிற பசியை விட அதிகமாகிவிடும் என்று சொல்கிறார். எனவே உளவியலை அறிவோம், நாம் அழுத்தம் இல்லாமல் இருப்போம். நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நாம் அன்பை தருகிற போது முகமலர்ச்சியோடு செய்வோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.